சொந்தங்களே, அம்மா வந்து நம்மளுக்கு சாப்பாடு ஆக்கி காரா கருவாடில் வந்து புளிலா தண்ணி வச்சுருக்காங்க. புளிலா தண்ணி வந்து மீனில் வச்சு சாப்பிட்றத விட இந்த காரா கருவாட்டில் வந்து வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. அது மட்டும் கிடையாது, நம்மளுக்கு வந்து பீட்ரூட் கூட்டு வச்சு கொடுத்துருக்காங்க, வெண்டைக்காய் கூட்டு வச்சு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தாங்க நம்ம குடும்பத்தோடு சாப்பிட போகிறோம். சொந்தங்களே, எப்பொழுதுமே நம்ம வீட்டில் வந்து காலை சாப்பாடு வந்து பழைய கஞ்சி இருக்குங்க. ஆனால் இன்றைக்கி இல்லை. அதனால அம்மா காலையில் வெள்ளனே எந்திரிச்சு சாப்பாடாக்கி நம்ம வீட்டில் இருந்தக்கூடிய காரா கருவாடை வச்சு புளிலா தண்ணி ரெடி பண்ணி நம்மளுக்கு பீட்ரூட் கூட்டு வச்சு வெண்டைக்காய் கூட்டு வச்சு கொடுத்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் உடலுக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி வந்து வைத்தியம் பார்க்குறாங்க ராம்நாடு போயிட்டாங்க. இப்போ அம்மா சமைச்சு கொடுத்ததை வந்து பிள்ளைங்களோட நான் சாப்பிட போகிறேங்க. என்னடா தங்கப்பிள்ள சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அதான் சோறை முடிய போதத்தா. அப்பா பேசி முடிக்கிறதுக்குள்ள நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க.
அப்பா பாப்பா கூப்பிட்டு பார்க்க போய்
என்னத்தா பாப்பா பார்க்க போகணுமாக்கு? அப்போ நாளைக்கு கூட்டிட்டு போறேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையில என்னத்தா நாளைக்கு கூட்டிட்டு போறேன். என்னத்தா நீங்க அள்ளி சாப்பிடுங்க, வயிற்றுக்கு சாப்பிடுங்க. எப்படி இருக்கு நம்ம அப்பத்தா வச்ச புளியில தண்ணி?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா? அள்ளி சாப்பிடுங்க தா என் தங்கம். உண்மைக்குமே சொந்தங்களே வந்து அம்மாவுடைய கைப்போக்கம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் இப்போ அவங்களுக்கு வந்து உடல்நல சரியில்லாமல் போனதுல இருந்தே வந்து அவங்களால எந்த வேலைகளுமே பார்க்க முடியலைங்க. இப்போ நம்ம வீட்டில் சூழ்நிலையும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதனால இப்போ அம்மா தான் முழுக்க முழுக்க எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனாலேயே வந்து அம்மாவுக்கு வந்து உடல்நல முடியாமல் போய்கிட்டே இருக்குது. இப்போ கூட நம்மளுக்கு வந்து நம்ம பட்னியாக கிடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சாப்பாடு ஆக்கி கொடுத்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. புளிலா தண்ணி வந்து குழந்தை பெற்ற ஒரு தாய்மார்களுக்கு ஒரு சிறந்த ஒரு மருத்துவ குழம்பு கூட சொல்லலாம். ஆனால் இந்த புளிலா தண்ணியை வந்து நம்ம மீனில் வச்சு சாப்பிட்றத விட கருவாட்டில் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுவும் காரா கருவாடை வந்து புளிலா தண்ணிக்கு ரொம்பவே சிறந்த ஒரு மீன் கூட சொல்லலாங்க. நாங்கள்லாம் வந்து புளிலா தண்ணி அவியக்கறிலாம் வந்து பெரும்பாலும் வந்து காரா மீன், நெத்திலி மீன், கிளைக்கான் மீன் இப்படி மீன்களில் தான் பெரும்பாலும் வைக்க நினைப்போம். அப்படி கிடைக்காத ஒரு சில நேரங்களில் தான் நகர மீன், மொத்தத்தில் பொடி வகையான மீன்களில் தாங்க வைக்க நினைப்போம். அப்படி பொடி வகையான மீன்களில் தான் இந்த ஒரு சமையலை வந்து நம்ம சமைச்சு சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது தான் ரொம்ப நல்லா இருக்குங்க. நேற்று தங்கப்புள்ள தங்கச்சி அழுதுட்டாமா பாப்பாவை பார்க்க போகணும்னு. நீ பள்ளிக்கூடம் போயிட்ட, தங்கச்சி அழுதுட்டா, எனக்கே ஒரு மாதிரி ஆயிட்டுத்தா.
நம்ம குடும்ப சூழ்நிலைக்கு அப்புறம் வந்து நம்மளால் வந்து தொடர்ந்து வீடியோக்கள் பண்ண முடியலை. எப்போ மட்டும்தான் ஒரு வீடியோ பதிவு பண்ணுறேன். ஆனால் இப்போ வந்து ஒரு 2 நாளாக தொடர்ந்து பிள்ளைங்களை வச்சு ஒரு சின்ன சின்ன வீடியோ பதிவுகள் வந்து நான் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஒரு சில சொந்தங்கள் வந்து கால் பண்ணி அவங்க சொன்னாங்க, உங்களால் வந்து ஒரு முழுமையான வீடியோ பதிவு எடுக்கலைனாலும் இந்த பிள்ளைகளை வச்சு அவங்க விளையாடுற மாதிரி, அவங்க சாப்பிட்ற மாதிரி, அவங்க வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன நிகழ்வாக வந்து எடுத்து போடுங்க. ஏன்னா இந்த ஒரு சேனல் உருவாக்க வந்து நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்கிறது வந்து எங்களுக்கு தெரியுது. நீங்கள் இப்படியே வீடியோ போடாமல் இருந்தீங்கன்னா வந்து அப்படியே அந்த சேனல் வந்து உட்காந்துரும். அதனால வந்து தொடர்ந்து உங்களால் முடிஞ்ச வரையும் ஒரு சின்ன சின்ன வீடியோ பதிவுனாலும் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. அதனால தான் தொடர்ந்து என்னால் முடிஞ்ச வரையும் ஒரு சின்ன சின்ன வீடியோ பதிவுகள் நான் வந்து எடுத்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமாக பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நான் சரமீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க.
டாடா சொல்லுங்க,
டாடா.
நல்ல சவுண்டா சொல்லுங்க தா. ஆத்தாடி சவுண்டாக்கி இது ஆக்ரோஷத்துல சொல்றது. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.